கல் இறக்கி ஒருத்தன் விற்கிறாங்க. அங்க கல் தான் விற்கப்படுதா அல்லது கள்ளச்சாராயம் விற்கப்படுதாங்கிறது யார் மானிட்டர் பண்றது?
நிச்சயமா கல்லுல வந்து அதே மாதிரி மாத்திரை பொடிகள் மிக்ஸ் பண்றது,
மாத்திரை போடுவாங்க, நீங்க போதை அதிகம் ஏறணுங்கிறதுக்காக மாத்திரையை போடுவாங்க. இது எல்லாமே நடக்கும்.
உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் செந்தமிழன் சீமான் வருகிற 15ஆம் தேதி பனைமரம் ஏறி நான் கல்லை இறக்குறேன், எவன் தடுப்பான் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. இது வந்து இப்போ என்ன ஆகி போச்சுங்கன்னா, டைரக்டாக இந்த திமுக அரசு நாம் தமிழ் கட்சி அண்ணனையும் எதிர்க்க முடியல, இந்த போராட்டத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு பல வகையில் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அதனால தான் புதிய தமிழகம் கட்சி ஐயா கிருஷ்ணசாமி கூட கொஞ்சம் பேசி விடுங்க அப்படின்னு பேசி விட்டாங்க. அவர் கூட கொஞ்சம் வாயை வாடகை விட்டுருந்தார் அவங்ககிட்ட. ஏன்னா பனங்கல்லும் சாராயமும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு உருட்டினாரு. இது போக சில திராவிடத்துக்கிட்ட எச்சி வேலை பார்ப்பானுங்கல்ல, அவங்க போகிற எச்சி எலும்பை நக்கி கரண்டு சாப்பிட்ற கூட்டம் இருக்கும்ல, அந்த கூட்டம் குறிப்பாக ஒரு பெரிய நாய் எலும்பை தின்னு எதுவுமே இல்லாமல் ஒரு குப்பைக்கு போகிற எலும்பு இருக்கும்ல, கல் மீறி அந்த எலும்பு நக்கிற ஒரு கூட்டம் இருக்குது தெரியுங்களா?
கல்லை குடிச்சு அழிஞ்சவங்களே கிடையாது அப்படிங்கிறார். ஆனா உண்மையில் கல்லை குடித்து நீங்க பனைமரத்துக்கு கீழே வாழ்க்கையை தொலைச்சவங்க எத்தனையோ ஆயிரம் பேர்.
இது உண்மையான விடயங்கள், நடந்த விடயங்க.
ஆமா.
அதனாலதான் கள்ளுக்கடை மறியெல்லாம் நடத்தி இந்த கள்ளுக்கடையை மூடுறாங்க.
அதுதான் அந்த சொரியார் கூட்டம். அந்த கூட்டங்க இப்போ என்ன உருட்டுதுங்கன்னா, படிக்கிற மாணவர்களை கல் குடிக்க கூப்பிடுகிறார் சீமான், மாணவர்களை கல் குடிக்க வச்சு கெடுக்க போகிறார், ஒரு அரசியல் தலைவர் பண்ற வேலையா இது, அவர் மரமேறி கல்லை இறக்குறாராமா, இதெல்லாம் தவறு இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏன்னா குடியை பற்றி பேசுறதுக்கு இந்த சொரியார் கூட்டத்துக்கும் திமுகவுக்கும் எந்த தகுதியும் இல்லை. ஏன் இத்தனை ஆண்டு காலமாக ஆண்டுட்டு இருந்த மற்ற திராவிட கட்சிக்கும் அதோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுமே குடியை பற்றி பேசுறது உங்களுக்கு தகுதி அருகதை எதுவும் கிடையாது. ஏன்னா இத்தனை நாளாக என் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி அவங்க தலையில் 10 20 பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு பிடுங்கி சொத்து சேர்த்த கூட்டம் தான் நீங்கள். தமிழ்நாட்டு மக்களை குடிகாரனை ஆக்கணுங்களே நீ தான். இப்போ வந்து சீமான் கல் குடிக்க சொல்றது இவங்களுக்கு குத்தமாக போச்சான். எப்படி குடிக்கலாம், கல்லை எப்படி இறக்கலாம், கல்லை குடிக்க இளைஞர்களை எப்படி இவர் வந்து உஸ்பேத்தி விடலாம், தூண்டி விடுறாரு அப்படிங்கிறானுங்க. ஏன்னா இத்தனை நாளாக அந்த திராவிட அரசு என்னத்தை வித்துட்டு இருந்தானுங்க? முருகன் கோயில் தீர்த்தமா தீர்த்தமாக தீட்டுக்கிறானுங்க. ஏன் மக்களை குடிக்க வச்சு குடிக்க வச்சு சிந்திக்கிற தன்மையே இழந்துட்டாங்க. காலங்காலத்தில் எந்திரிச்சு வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, கோழி கூவுறப்ப ஒரு கட்டிங்க போட்டால் தான் கைகள் நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்கிற அளவுக்கு என் மக்களை கொண்டாந்து விட்டுட்டு கல்லு குடிக்க கூப்பிட்றாரு சீமான். எப்படி கல் இறக்கலாம்? வேணா எங்கள் அண்ணனை சொல்லட்டுமா, அண்ணனே ஏனே கஷ்டப்பட்டு மரம் ஏறுற, உன் பின்னாடி கூட்டத்தை அப்படியே கூட்டிகிட்டு போய் திமுக அரசு வைக்கிற டாஸ்மாக் படியேறணுன்னு சொல்லட்டுமா? அப்போ வாய முடியுங்களாடா? ஏண்டா எச்ச நாய்ங்களா, கல்லு தாண்டா குடிக்க சொன்னார் அவரு, பாய்சன் குடிக்க சொல்லலை. ஆனால் நீங்கள் விற்கிறது பாய்சன். அதுவும் இந்த தமிழ்நாட்டில் நல்ல சாராயத்தை விற்கிறாங்களா? அதுவும் கிடையாது. ஒரு 4 பிராண்டை வச்சுக்குவானுங்க, அந்த 4 பிராண்டுகளையே உருட்டுவானுங்க. இந்த குடிக்கிற குடிமக்கள் போய் அவன் ஆசைக்கு குடிக்கிறதுக்கு தான் போவான். அண்ணே இந்த சரக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த சரக்குல இதுதான் இருக்குது. சரி நான் வேறு சரக்கு தம்பி வேற இல்லை இதுதான் இருக்குது. அண்ணே என்னண்ணே தம்பி இருக்கிறதாம்மா கொடுக்க முடியும், வேறு சரக்குலாம் விற்க மாட்டோம், இதை தான் நீ குடிக்கணும்பாங்க. அதை என் மக்கள் குடிப்பான். இவன் ஆசைப்பட்ட சரக்கை கூட குடிக்க முடியாது. இவன் ஃபஸ்ட்டு ஒழுங்கா இல்லை, இவன் தான் முத கேள்வி கேட்கணும். டேய் நான் காசு கொடுக்குறேன், எனக்கு பிடிச்ச சரக்கு கொடுக்கணும்ல, ஏன்டா கொடுக்க மாட்டேங்குதுன்னு இவன் தான் சண்டை பண்ணணும். ஆனால் இது எதையுமே கேட்கறதில்ல. குடிக்க எந்த கருமாந்திரத்தை குடித்தாலும் 150 ரூபாய் போட்டு வாங்கிட்டு வந்து குடிச்சிருவானுங்க. குடல் கிடலாம் வெந்து ஹாஸ்பிட்டலில் ஈன்னு இழுத்துட்டு கிடப்பானுங்க. இவனுங்க என்னமோ ஃபாரின் போகிற மாரி பாண்டிச்சேரிக்கு ஏதாவது வேலையாக போயிட்டா அப்படியே ஆஹா ஆஹா என்ன ஒயின் ஷாப்பு பாண்டிச்சேரியில் வச்சுக்கிறான், எல்லா சரக்கும் கிடைக்குது அப்படின்னு அங்கே நின்றுட்டு ஸ்டேட்டஸ் போடுவானுங்க. ஏன்டா அறிவிட்ட தற்குறீங்களா? அதை ஒரு நாள் தமிழ்நாட்டில் கேட்டுக்கிறீங்களாடா? ஏன்டா அந்த பாண்டிச்சேரியில் விற்கிற சரக்குலாம் இங்கே விற்க மாட்டேங்க என்னைக்காவது நீங்கள் கேள்வி கேட்டுக்கிறீங்களாடா? பைத்தியக்காரங்களா. குடிக்கிறதுல கூட நீ என்ன குடிக்கணும்னு அவன் தான் தீர்மானம் பண்ணுறான். ஏன்னா எல்லாம் அவனோட தயாரிப்பு. என் மக்களை எவ்வளோ தூரம் முட்டாள வச்சுக்கிறான் பார்த்துக்காங்க. இந்த சாராயத்தையே ஒழிக்கணும், இது இருக்கவே கூடாதுன்னா இந்த மக்களை கல் குடிக்க திருப்பலான்னு பார்த்தா அது மிகப்பெரிய போதை பொருளாம். கல்லு தான் போதை பொருளாம், சரக்கெல்லாம் போதை இல்லையா. அதனால வரிஞ்சு கட்டிட்டு எல்லாம் திமுக சொம்படிக்கு இப்போ வந்துட்டானுங்க. ஏன்னா உங்களுக்குலாம் மனச்சாட்சி இருக்குதா இல்லையா? கல் குடித்தா உடம்புக்கு நல்லது. அதிகபட்சமாக அதை எவ்வளோ தான் குடிக்க முடியும்? 3 சொம்பு, பெரிய ஆளுனா ஒரு 5 சொம்பு. 6வது சொம்பு குடிக்க நீ ஆசைப்பட்டா கூட இந்த வயிறு என்ன சொல்லுனா, டேய் இதுக்கு மேலே ஒரு சொம்பு நீ வாயில ஊற்றினாலும் நான் வெளியே தள்ளிடுவேன், என்னால் முடியாதுடா சாமின்னு வயிறு கல்லை பார்த்து சொல்லும். ஆனால் அந்த சாராயம் இருக்குது பாருங்க, கட்டிங்க தொட்டுட்டின்னு வச்சுக்காங்க, சும்மா அப்படியே கரப்பாம்பூச்சி மாரி கரகரகரன்னு சுற்றிட்டு இருப்போம். அடுத்த கட்டிங்க எப்படி குடிக்கலாம், அடுத்தது எவனை போட்டு அருப்பு போடலாம். இன்னைக்கு விடிய விடிய நம்ம ஒயின் ஷாப் வாசலே தான் கிடக்கணும். குடிச்சே இருக்கணும்னா அந்த மூலையில் ஏறி உக்காந்துக்கணும். சரக்கு குடி குடி குடின்னு தூண்டும். ஆனால் கல் அப்படி கிடையாது. அளவோடு நீ எடுத்துக்கணும், அவ்வளோதான். அளவு மீறி நீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கொமட்டிக்கிட்டு வெளியில் வந்துடும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், கல் உணவில் ஒரு பங்கு, கல் உடம்புக்கு நல்லது, அதை நீ குடிக்கலாம், தப்பு இல்லை. அதை நீ நினச்சப்பெல்லாம் போய் குடிக்க முடியாது, அதுக்கும் ஒரு சீசன் இருக்குது. நீ எவ்வளோ தூரம் முட்டி மோதினாலும் அந்த மரத்தில் அந்த சீசனுக்கு அப்புறம் வராது. ஆனால் சாராயம் அப்படி கிடையாது. நாம் எவ்வளோ வேணாலும் எப்படி வேணாலும் உற்பத்தி பண்ணலாம். டாஸ்மார்க்லேயும் விற்கலாம், நாமளே தயாரித்து கள்ளச்சந்தையிலும் விற்கலாம். நாமளேங்கிறது நாம இல்லைங்க, இந்த திராவிட கட்சியை சொல்கிறேன், அவனுக்கு தான் அந்த வேலையை பார்க்குறானுங்க. எந்த ஒயின் ஷாப்லேயுமே நீ கேட்குற பிராண்ட் இருக்காது. ஆனால் வெளியில் போய் கேட்டீங்கன்னா தருவான். ஏன்னா மொத்த சரக்கும் அவன் கையில் இருக்குது, அவன் கொடுக்குறத நீ குடிக்கணும். அதனால தான் சொல்கிறோம், இந்த சாராயத்தை விட்டு தொலைங்க, இது வேண்டாம். கல்லை இறக்கலாம், கல்லை குடிங்க, கல் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இவனுங்கெல்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவானுங்க.
கல்லை இறக்கக்கூடாது, எப்படி இறக்கலாம் ஆ ஊனு கம்பு சுற்றுவானுங்க. அதெல்லாம் பெரிய மேட்ரே இல்லை. நாம் தடையை உடைக்கிறோம், கல்லை இறக்குறோம், திமுக ஆட்சிக்கு ஆப்பு அடிக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
இந்த பனையும் பனை சார்ந்த இடத்திலே ஒரு தொழிற்சாலை, பனை சார்ந்த நாம் பொருட்களை தயாரித்து ஏற்றுமதி செய்து என் நாட்டின் பொருளாதாரத்தை பெருக்கல. நான் பிரபாகரன் மகன் இல்லடா, நீ பாட்டேரு.